புத்தி சாதுரியத்துடன் செயல்படும் மிதுன ராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்திலுமே மதி நுட்பத்தோடு செயல்பட்டு வெற்றி அடையக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த பிறந்திருக்கும் விஸ்வா வருட ஆண்டு இன்பங்களை வழங்கக்கூடிய ஆண்டு அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும், எந்த மாதிரியான விஷயத்துல எல்லாமே நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க செயல்பட்டா அதுல வெற்றி தான் அப்படிங்கிறது நிச்சயம். ஏன்னா வெற்றி பெறும் வரைக்குமே விடாப்புடியா முயற்சி செய்யக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே உங்களோட ராசியில 10ல சனி பகவான் நிற்கிறார். தனது 3ஆம் பார்வையால் விரயஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையால் சுகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் கலஸ்ரஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதே போல 14ஆம் தேதி அன்று ஜென்ம ராசிக்குள் வரும் குரு பகவானுமே தன்னுடைய 5ஆம் பார்வையால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையால் சம சப்தம ஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையால் பாக்கிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதே போல 18ஆம் தேதி அன்று கேது பகவான் சகாயஸ்தானத்திற்கும் ராகு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் செல்கிறார்கள். இந்த கிரக பயிற்சியால் விஸ்வாவச ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நல்ல பயன்கள் என்ன என்ன விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும், இதை பத்தின விரிவா நாம இப்போ இந்த பதிவுல பார்க்க போறோம். கடந்த சில வருடங்களாகவே கண்ணீர் விட்டு வெளியில சொல்ல முடியாம அனுபவித்த பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும். எப்போ இந்த பிரச்சனை தீரும் அப்படிங்கிற ஒரு மனக்கவலை உங்களுக்கு இருக்கும். ஒரு ஒரு நாளுமே விடிஞ்சிக்கும் பொழுது இன்னைக்கு நமக்கு இந்த பிரச்சனை வராம இருந்தா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் பெரும்பாலும் மிதுனராசி அன்பர்களுக்கு உண்டாகும். அட்லீஸ்ட் இந்த வாரமாச்சும் மாறுமா, இந்த மாசமாச்சும் மாறுமா, இந்த வருடமாச்சும் மாறுமான்னு கடந்த காலத்துல நிறைய விஷயத்த நீங்க தாண்டி வந்திருப்பீங்க. இந்த புத்தாண்டுலயுமே அந்த ஒரு கேள்வி இருக்கும். அதற்கான விடை உங்களுக்காக இந்த பதிவுல. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நாத்திகமா இருக்கவங்க கூட கடவுள் பக்தி நம்பிக்கை அதிகரிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டுல. ஏன் கடவுளே இல்லை அப்படின்னு சொன்னவங்க கூட பிரபஞ்ச சக்தியை உணர போறீங்க. அதே போல இதுவரைக்கும் உங்களோட குடும்ப பொருளாதார நிலை பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம நிறைய கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த விஷயத்துல எல்லாமே நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. சமாளிக்கக்கூடிய வகையில யோகங்கள் அமைய போகுது. ராசிக்குள்ள குரு பகவான் இருக்கும் பொழுது கௌரவ தோற்றம் ஏற்படும். இந்த சமயத்துல உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாகும். புத்திர தோஷத்தினால் நீண்ட காலமா தடைபட்டிருந்த புத்திர பாக்கியமுமே கிடைக்கும்.
உங்களோட ராசியில் இருக்கும் குரு பகவான் பார்வை 9ஆம் இடத்திற்கு இருக்கும் பொழுது நீங்க குழந்தை பாக்கியம் படைக்கக்கூடிய யோகம் உண்டாகும் சாதகமான காலகட்டம் இதுதாங்க. வெளிநாட்டு படிப்பு அல்லது வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரைக்கும் வெளிநாடு செல்லாதவங்களுக்குமே, வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு நினைச்ச மாணவர்களுக்குமே அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்பொழுது குழந்தைகளால் மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கும். வீடு, வாகனம் தொடர்பான உங்களின் கனவுகள் பலிக்கும். வாடகை வீட்டில் இருந்தவங்க சொந்த வீட்டிற்கு செல்வீங்க. நோய் நொடி நீங்கும். வம்பு வழக்குகள் எதிர்பாராத வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு வகையில் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழியில், அவங்களோட உறவினர்கள் வழியில உங்களுக்கு கொஞ்சம் மனதுல வெஞ்சம் வச்சுட்டு செய்யற மாதிரியான செயல்கள் இருக்கும். அதனால கவனமா இருங்க. ஜென்ம குரு உங்களுக்கு நன்மையை செய்வாரா இல்ல மேலும் பயமுறுத்துவாரா அப்படின்னு பார்த்தா இந்த ஆண்டு உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான வாய்ப்புகள் அமையக்கூடிய யோகம் இருக்கு. ஆனாலும் 2 மாதம் தனஸ்தானத்தில் நிற்கும் பொழுது பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அந்த சமயத்துல பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்த தடை தாமதங்கள் விலகும். மேலும் வக்ர கதியில் 4ஆம் மாதம் சஞ்சரிக்கும் ஜென்ம குருவால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. உரிய வழிபாட்டு முறைகளை கடைபிடிப்பதன் மூலம் இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளுமே பெறக்கூடிய வகையில் அமையும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே வருமானம் சீரா இருக்கும். இனிமே வராது அப்படின்னு நீங்க முடிவு செஞ்சிருந்த வரா கடனுமே வசூலாகும். குடும்ப உறுப்பினர்கள் நன்மதிப்பை பெற்று நீங்க சற்று அதிகமா செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பெரும் விரயம் ஏற்படாது அப்படின்னாலுமே வீண் செலவுகளை குறைச்சுக்கிறது, உங்களோட வருமானத்திற்கு ஏற்ப திட்டமிட்டு அகலக்கால் வைக்காம நிதானத்தை செயல்பட்டால் கடன் இல்லா பெருவாழ்வு வாழக்கூடிய பாக்கியம் உண்டாகும். வங்கிகள், நிதி நிறுவனத்திடம் இருந்து கடன் தொகை தக்க சமயத்துல கிடைக்கும். பழைய சேமிப்புகள், இன்சூரன்ஸ் பாலிசிகள்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல தொகை உங்களோட கை வந்து சேரும். வாழ்க்கை தரம் உயரும். சொல்லப்போனா இதுவரைக்கும் இருந்ததை விடவே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். சுப நிகழ்வுகள் நடைபெறும். மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு தடை தாமதங்கள் அனைத்தும் இனி உங்களை விட்டு விலகிடும். அனைத்து மாற்றங்களுமே உங்களுடைய நல்ல எதிர்காலத்திற்காகவே அமையுது அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு முன்னேற்றகரம் நிறைந்த ஒரு ஆரம்பங்கள் இப்பொழுது தெரியும். வேலைகள் குறைந்து காணப்படும். புதிய தொழில் துவங்க ஏற்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சிலரது பிள்ளைகளுக்கு திருமணம் நல்லபடியா நடக்கும். நண்பர்களுடன் இதுவரைக்கும் பிரிந்திருந்தவங்களுமே நல்லுறவு ஏற்படும். அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்டெடுக்க போறீங்க. பாக பிரிவினையில் இருந்த சட்ட சிக்கல்கள் தீரும். பல முறையாக தீராத சொத்து பிரச்சனைகளுமே இந்த முறை தீரக்கூடிய யோகத்தை கொடுத்திருக்கு.
தடைப்பட்ட வாடகை வருமானம் வர துவங்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் உங்களை விட்டு விலகும். குல தெய்வ பிரார்த்தனைகள் உங்களோட அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றும். விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு அவசியம். வைத்தியம் பலன் கொடுக்கும். சுப விரயங்கள் ஏற்பட்டாலும் தேவைக்கேற்ப பணம் கிடைத்துக் கொண்டே இருக்கும். பெண்களுக்கு தாய் வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குமே குல தெய்வத்தின் அனுகிரகம் உண்டாகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். எடுக்கும் எல்லா முயற்சிகளையுமே வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும். திருப்பம் உண்டாகும். பண வரவு சிறப்பா இருக்கும். புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். எத்தகைய சூழ்நிலையிலுமே அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் வரும். எதிர்நீச்சல் போட்டு இழுத்ததை மீட்குங்க. கடன் பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல உங்களுக்கு படிப்படியா குறைய தொடங்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் கூடும். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து பித்ரு கடன் தீர்த்து முன்னோர்களின் நல்லாசையை பெறுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுபிட்சம் உண்டாகும். வீடு, நிலம், தோட்டம், வாகன யோகம் உங்களுக்கு இந்த ஆண்டு உண்டாக போகிறது. சிலரெல்லாம் வீட்டை புதுப்பிப்பீங்க. சிலருக்கு சிறு பதவி உயர்வு கூட கிடைக்கும். உங்களோட சிறப்பான செயல்களுக்கு ஏற்ப பதவி உயர்வு, பண வரவு ஏற்படும். தாய் மற்றும் தந்தை வழி சொந்தங்கள் மற்றும் இந்த அவங்களோட வழி சொத்து, உயில் ஆதாயம் இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படும். எதிர்காலம் பயன் குறையும். விவசாயிகளுக்கு விளைச்சல் அமோகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை, தொழில் மற்றும் வியாபாரத்தில் போட்டிகளையும் சிக்கல்களையும் சந்தித்துட்டு வந்த உங்களோட நிலைமை இனி வரக்கூடிய காலங்கள்ல சாதகமா மாறப்போகுது. உங்களோட அனைத்து பிரச்சனைகளுமே நல்லபடியா முடிவிற்கு வந்துடும். தொழிலுக்கு அரசின் உதவி கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் மன வேதனையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நம்பிக்கை நாணயத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு யோகம் அமைய போகிறது. குடும்பத்தில் உங்களோட முயற்சிக்கு குடும்ப உறுப்பினர்கள் பக்க ஒரு பலமா இருப்பாங்க. பொருளாதார நெருக்கடிகள் குறைந்து காணப்படும். எதிர்பாராத லாபம் உண்டாகும். வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். பொருள் சேர்க்கை உண்டாகும். எதையுமே சமாளித்து நம்பிக்கையுடன் செயல்படுங்க. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். சொத்துக்கள் மீதான வாடகை வரும். கணவரால் மனைவிக்கும் கணவரால் கணவருக்கும் ஆதாயம் உண்டாகும். கர்மம் செய்ய உங்களுக்கு இப்போ புத்திரன் பிறப்பான், அதாவது புத்திர பாக்கியம் உண்டாகும். கலஸ்ரஸ்தானமா இருக்கக்கூடிய ஏழாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது திருமண வயதில் உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்குமா தடையாகுமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லோருக்குமே வரும். ஏழாம் இடம் ஒருவரின் எதிர்பார்ப்பை பற்றி கூறும் இடம். திருமண வரம், திருமண வாழ்க்கை, அதீத எதிர்பார்ப்பை சனி பகவான் உங்களுக்கு நிச்சயம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறார். அதே போல எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்வதற்கு உரிய வயதில் உடனே திருமணம் நடக்கும். இந்த வருடத்தில் குரு பகவானின் பார்வையும் ஏழாம் இடத்திற்கு இருக்கும் பொழுது அதிகமா மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் அமையும். அதே போல பெண்களுக்குமே இந்த விசுவாவசு ஆண்டில் அதிக நன்மைகள் பிறக்கும். குடும்பத்தில் உங்களோட பேச்சு எடுபடும், கௌரவம் அந்த உயர்ந்து காணப்படும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் நீங்கள் மனதில் நினைக்கிற எல்லா விஷயத்தையும் சரி, நினைக்காத விஷயத்தையும் சரி, அதற்கு உங்களுக்கு தக்க சமயத்துல உதவியா நடந்துக்குவார். மாமியார் மாமனாரிடம் பாராட்டுகள் கிடைக்கும். புகுந்த வீட்டில் மதிப்பு உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் நீங்க வேலை செய்யும் இடத்தில் மதிப்புடன் நடத்தப்பட போறீங்க. அதே போல இப்போ சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள். இதை தவிர ஏற்படுகிற கெடு பலன்கள் அனைத்தும் தீர பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, குல தெய்வ வழிபாடு மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களை எல்லா பிரச்சனைகளில் இருந்துமே காத்தருளும். வியாழக்கிழமையில விரதம் இருந்து சித்தர்களை வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியும் அபரிவிதமான முன்னேற்றத்தையும் உங்களால் அடைய முடியும். உங்களோட குல தெய்வம் எந்த சாமி அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே போல உங்களோட இஷ்ட தெய்வம் யாரு அப்படிங்கிறதுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.